ஒருவரை புரிஞ்சுக்கிறது அறிஞ்சுக்கிறது அப்படின்றது சாதாரணமாக நடக்கிறது இல்லை. அது வந்து ரிலேஷன்ஷிப்பில் நடக்குது, அது தேடலில் வருது. ஒருவரோடு இருக்கும்போது, அவர்களோடு பழகும்போது அவர்களை புரிந்து கொள்ள முடிகிறது, அவர்களை பற்றி நிறைய தெரிஞ்சுக்க முடியும். பார்த்தீங்கன்னா இப்போ ஒருத்தங்க புதுசாக திருமணம் ஆகும்போது ஒருவரை ஒருவர் பற்றி புரிஞ்சுக்குவாங்க. கூட இருக்கிறதுனால இவங்களுக்கு இது பிடிக்கும், இது பிடிக்காது, இவங்க இதை எதிர்பார்க்குறாங்க, இவங்க இதை விரும்புகிறாங்க, இது வந்து இவங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்ற புரிதல் வந்து உறவில் தான் கிடைக்குது. அப்போ தேவனை அறிய வேண்டும் என்பது தேவனோடு உறவில்லாமல் அதை அறிய முயற்சி செய்யக்கூடாது. நிறைய பேர் பண்ற தவறு என்னன்னா, கேள்வி அறிவிலேயே தேவனை பற்றி தெரிந்திருக்கிறோமே ஒழிய தேவனோடு பழகி அவரை அறிகிற அறிவில் வளர்ந்திருக்கிறவர்கள் ரொம்ப கம்மி. தேவனை அறிகிற புரிகிற அந்த தளத்திற்கு நம்ம வளருவது எப்படி பாருங்க. ஆண்டவரை பற்றி நீங்கள் அறிந்த அறிவெல்லாம் எங்கிருந்து வந்தது? நிறைய நேரங்களில் எங்கிருந்து வந்திருக்குன்னா த்ரூ ப்ரீச்சிங். ப்ரீச்சிங்லேயும் மற்றவங்க பேசுனதையும் வேதத்தை படிச்சும் நம்ம வந்து நாலேஜை கெயின் பண்ணி வச்சுருக்கிறோம். ஆண்டவர் எப்படிப்பட்டவர், பைபிளில் போட்டிருக்கு, இப்படியெல்லாம் செய்வார், which is good. அது கேட்கலாம், தவறு கிடையாது. அதுவே உங்களுடைய கம்ப்ளீட் நாலேஜாக இருக்கக்கூடாது, அதெல்லாம் பிகினிங் ஸ்டேஜாக இருக்கணும். பீச்சில் இருக்கும்போது எனக்கு அங்கே ஒரு revelation, கடற்கரை, நீர் உலகமும் தரையும் சந்திக்கிற ஒரு இடம். அதில் டிஃப்ரெண்ட் குரூப் ஆஃப் பீப்புளை பார்க்குறோம். ஒரு கூட்டம் எதுக்கு வருதுன்னா அந்த அலையை என்ஜாய் பண்ண வருது. தண்ணி வந்து எங்கள் மேலே அடிக்குதுல்ல, எங்கள் கால் நினையுதுல்ல, அந்த தண்ணி வந்து எங்கள் மேலே அடிக்கிறத நாங்கள் என்ஜாய் பண்ணுறோம், நாங்கள் ஃபோட்டோ எடுக்கிறோம், கடலுக்கு முன்னாடி நாங்கள் நிற்கிறோம். இது ஒரு கூட்டம். இன்னொரு குரூப் என்ன பண்ணுறாங்கன்னா, they get into the sea world. அவங்க வந்து போட்லேயோ ஷிப்லேயோ எங்கே பண்ணுறாங்கன்னா அந்த மெரைன், அந்த அந்த வேர்ல்டுக்குள்ளேயே போகிறாங்க, நீர் உலகத்திற்குள்ளேயே போகிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஆழத்துக்கு போகிறனால திரும்பி வரப்போ அவங்க சும்மா வரதில்ல, ரொம்ப விலையுயர்ந்த மீன்கள் முத்துக்களை கொண்டு வரவங்களாம் இருக்கிறாங்க. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மீட் பண்ணுற இடத்துல அவங்க திருப்தி ஆகிறது கிடையாது, ஆழங்களுக்கு போய் முத்துக்களையும் மீன்களையும் கொண்டு வருகிறார்கள். அதை விலை கொடுத்து வாங்க கரையில் நிறைய பேர் ஆயத்தமாக இருக்கிறாங்க. ஸோ அந்த ஏலம் விடுற இடத்துக்கு போனோம். நாகர்கோயிலில் இருக்கிற அந்த கடற்கரைக்கு போனால் அவங்க பிடிச்சிட்டு வந்ததில் கொண்டு வந்து கொண்டு வந்து போட்டு இவ்வளோ ஐநூறுரூவாயில் ஆரம்பிக்கிறாங்க. அது போகுது எட்டாயிரம், ஒன்பதாயிரம், பத்தாயிரம். நாங்கள் வாங்கிக்க ரெடி. ஏன்னா நாங்கள் போக முடியாத இடத்துக்கு நீங்கள் போய் எங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறீங்க, we are ready to pay. தேவனுடைய ஆழங்களுக்கு போய் வெளிப்பாடுகளை கொண்டு வராங்க. ஜனங்கள் அதை அதனால் ஆசீர்வதிக்கப்படுறாங்க. ஸோ எனக்கு அந்த இடத்துல மூணு மூணு க்ரௌடு தெரிஞ்சாங்க. ஒன்று இந்த அலையை என்ஜாய் பண்ணுறவங்க, ஒருத்தங்க ஆழங்களுக்கு போயிட்டு வரவங்க, இன்னொருத்தவங்க விலை கொடுத்து வாங்குறவங்க.
நிறைய நேரங்களில் இந்த அலையடிக்கிற இடத்துல தான் உட்காந்து நம்ம வந்து சந்தோஷப்படுறோம், which is services. Sunday அப்படியே வந்து அந்த ஆராதனை டைம் நல்லா இருந்துச்சு, which is heaven and earth connect ஆகிற ஒரு இடம். ஹெவன் அண்ட் எர்த் கனெக்ட் ஆகிற ஒரு இடம். ஒரு நீர் உலகமும் தரை உலகமும் மீட் பண்ணுற இடத்துல எங்களுக்கு போனால் சந்தோஷமாக இருக்குது, நல்லா காத்தடிக்குது, தண்ணி வருது, ஆலயத்துக்கு வரோம், நல்லா இருக்குது, தேவ பிரசன்னத்தை நாங்கள் அப்படியே உணர்ந்தோம், நீங்கள் பாட்டு பாடும்போது நல்லா இருந்துச்சு, நீங்கள் பேசுனது எங்களுக்கு கம்ஃபர்டிங்காக இருந்துச்சு, which is good. ஆனால் இதுலேயே திருப்தி ஆகாதீங்க. ஆழங்களுக்கு போக உங்களுக்கு ஒரு வாஞ்சை இருக்கணும். இப்படியே போய் அலையில காலை நினச்சிக்கிட்டு வந்துக்கிட்டே நம்ம வந்து சண்டே சர்வீஸ் போனேன், பைபிள் ஸ்டடி போனேன், நல்லா இருந்துச்சு, அது அதுலேயே திருப்தி ஆகாதீங்க. தேவனுடைய ஆழங்கள்னு இருக்கு, அடுத்த தளத்துக்குள்ளே போங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பயங்கர டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. ஒரு பீச்சில் அப்படி நின்று காலை நினைக்கிறதுக்கும் ஒரு போட்டில் ஏறி உட்காந்து கொஞ்சம் தூரம் போயிட்டு வர்றதுக்கும் பயங்கர டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த அந்த ஒரு ஃபீல் வேற. போட்டில் உட்காந்து கூட்டிகிட்டு போகிறாங்க, அதில் சில கிலோமீட்டர் போகிறோம், போகும்போது நம்ம தரையில் இருக்க மாதிரி இங்கே இல்லை, இங்கே வேற மாதிரி இருக்குது, ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. நான் சொல்கிறேன், getting into the world of God, தேவனுடைய உலகத்திற்குள் நுழைந்து அவரோடு பழகி அவரை அறிகிற அறிவிலே வளரும் போது நான் சொல்கிறேன், இன்னும் அனுபவபூர்வமான அறிவு அதிகமாகும்.